ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் வருசப த்வஜாய வித்மகே கருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். வர இருக்கும் குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த குரு பெயர்ச்சி எந்த நாளிலே எந்த நேரத்திலே நடக்கிறது, பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 மாலை 5:21 கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் மேச ராசியில் இருக்கும் குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பார்க்க கோடி தோஷங்கள் விலகும் அப்படிம்பாங்க. ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சியாகும் குரு கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை தனது 5, 7, 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். பொதுவாகவே குரு பகவான் ஒரு இயற்கையாகவே சுபகிரகம் என்று சொல்லுவார்கள். இந்த குருவிற்கு தேவகுரு, வியாழ பகவான், மன்னவன், பொன்னவன், பிரகஸ்பதி, தட்சிணாமூர்த்தி, அந்தணன் என்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவருடைய நிறம், இவருக்கு பிடித்த நிறம் மஞ்சள் நிறம். தானியமோ கொண்டக்கடலை, சுண்டல் என்று சொல்லுவார்கள். வடக்கு திசையில் சின்முத்திரையில் கல்லால மரத்தடியில் அமர்ந்து அருள்பாவித்து கொண்டிருப்பார். இவருக்கு பிடித்த மலர் பூ என்று சொன்னால் முல்லைப்பூவை சொல்லலாம். கிரக வரிசையிலே ஆண் கிரகத்திலே வருகிறார். உடம்பிலே பிடித்த இடம் இருதயம், ஹார்ட் என்று சொல்லக்கூடிய இருதயம் இவருக்கு பிடித்த இடம். ஆங்கிரீச முனிவருக்கு 7வது குழந்தையாக இவர் பிறந்திருக்கிறார். நியூமராலஜி நம்பரிலே இவருடைய எண் 3 என்று அழைக்கப்படுகிறது. மேசராசியில், அதாவது இந்த ரிஷபராசிக்கு குருப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷபராசிக்கு என்ன என்ன பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். மேசராசியில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசியான ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
ஜென்ம ராசிக்கு வருவது வளத்தை கொடுக்குமா அப்படிங்கிற நிறைய கேள்விங்க வந்துக்கிட்டே இருக்குது. ஜென்ம குரு ராமர் சீதையை வனத்திலே சிறை வைத்ததும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கையில் ரிஷப ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக விசேஷ பார்வையாக மகர ராசியை பார்க்கிறார். 5ஆம் இடத்தை பார்ப்பது உங்களின் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறது அப்படின்னு சொல்லிடலாம். பூர்வ புண்ணியம் வலுப்பெறுவதால் புத்திர பாக்கியத்தை பெறலாம். இதுவரை குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்கவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருகிறது. இருக்கும் இல்லத்தை, அதாவது உங்களுடைய வீட்டை புதுப்பித்து அழகு பார்ப்பீர்கள். வீடு, வயல், வரப்பு, தோட்டம் என வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புது வீடு கட்டி புதுமனை புகுவிழா நடத்தி புது வீட்டிற்கே குடி போவார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஞானகாரகன் கேது 5ஆம் இடமான கன்னியில் இருந்து அந்த கேதுவை குரு பார்ப்பது விசேஷம் என்றே சொல்லலாம். குருவும் கேதுவும் பார்த்தால் குரு வித்யாகாரகன், கேது ஞானகாரகன். ஆக வித்தையை கொடுப்பார் வியாழ பகவான் அப்படின்னே சொல்லிடலாம். உங்கள் குழந்தைகள் படிப்பில் தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண்கள் பெற்று உயர்கல்வி பெறப்போகிறார்கள், அதில் சந்தேகம் இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். ஒரு சிலர் படிப்பிற்காக வெளிநாடு செல்லும் யோகமும் சேர்ந்தே வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதல் மாணாக்கனாக தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் பெற்றோர்கள் அதிகமாக சந்தோஷப்படுவார்கள். ரிஷபகுரு 7ஆம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பது இதுவரை தடைப்பட்ட திருமணம் தடையின்றி நடைபெறும். வியாழ நோக்கம் வந்தாச்சா, வியாழ நோக்கம் வந்தாச்சா என்று கேட்டுக்கொண்டிருந்த பெற்றோர்களுக்கு நான் கூறும் பதில், வியாழ நோக்கம் உங்கள் குழந்தைக்கு வந்தாச்சுங்க. ஒருத்தர் ரிஷபராசியா, உங்கள் பொண்ணோ பையனோ ரிஷபராசியா, வியாழ நோக்கம் வந்தாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா 7ஆம் இடத்தை கலஸ்தர ஸ்தானத்தை குரு பார்வையிடுகிறார். அப்பொழுது உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ள திருமண வயதில் இருக்கும் பெண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் தங்குதடை இல்லாமல் இனிமையாக நடக்கப் போகிறது. அதாவது உங்கள் வீட்டில் மேளம் கொட்ட, தோரணம் கட்ட, வீடே விழாக்காலம் காணப்போகுது அப்படின்னே சொல்லிடலாம். ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனை ராகு தனது 11ஆம் பார்வையாக ஆண்டி கிளாக்கில் பார்ப்பது ஒரு சிலர் காதலித்து திருமணம் செய்து கொள்ளும் நிலையும் ஏற்படும். புதனோ கன்னியில் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்றுவிட்டால் உங்கள் ஜாதகத்தில் புதன் கன்னியில் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் மூன்று வகையான விசேஷ இடங்களை பெறுகிறார் அந்த இடத்தில். அப்படி உங்கள் ஜாதகத்தில் புதன் இருந்துவிட்டால், அந்த புதனை குரு பார்த்து விட்டால் நிச்சயமாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி காதல் கல்யாணம்தான் செய்வார்கள் அப்படின்னு உறுதியாக சொல்லிவிடலாம். பெற்றோர்களின் அனுமதியும் கிடைத்து அதை அரேஞ்சு மேரேஜாக ஆக்கிடுவீங்க. குரு 9ஆம் பார்வையாக மகர ராசியை, அதாவது சனியின் வீட்டை பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது குருவிற்கு விசேஷ பார்வையாச்சே. அப்போ என்ன விசேஷம் நடக்கும் என்றால், உங்களின் மனைவி வழியாக அதிக ஆதாயம் அடைவீர்கள். ஏற்கனவே ஒரு நிறுவனத்தை உங்கள் வசம் கொடுத்து நடத்தி கொடுங்க மாப்பிள்ள அப்படின்னு உங்கள் மாமனார் மாமியார் சொல்லியிருப்பாங்க. அந்த நிறுவனத்தை திறம்பட நடத்தி அதிக லாபம் பெற்று அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ இன்னொரு ஷாப்பிங் வேறு மால் வேறு இருக்குது, அதையும் உங்கள் பொறுப்பில் கொடுத்து இந்தாங்க மாப்பிள்ள இதையும் சேர்த்தே பார்த்துக்கோங்க, எங்களால் பார்க்க முடியல, வயசாயிருச்சு, வயோதிகம் அப்படின்னு கூடுதல் பொறுப்பு. ஒரு மந்திரிக்கு நல்லா செயல்பட திறம்பட அந்த துறையை நடத்தினால் முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ என்ன பண்ணுவாருங்கன்னா கூடுதல் பொறுப்பை கொடுப்பார்கள். அந்த மாதிரி உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டு இதையும் நீங்களே சேர்த்து பாருங்கள் மாப்பிள்ள அப்படின்னு கொடுப்பாங்க. இது என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கூடுதல் சுமை என்றாலும் சுகமான சுமைகளே. காசு வந்துக்கிட்டே இருக்குல்ல, பதவி பெயர் புகழ் செல்வாக்கு இருந்தால் எந்த அசதியும் எந்த உங்களுக்கு வந்துட்டு வருத்தமும் தெரியாது. அதாவது உடம்புல இருக்கக்கூடிய எந்த ஒரு அசதிகள் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இதை சுகமான சுமைகளாக ஏற்றுக்கொண்டு அந்த நிறுவனத்தையும் சேர்த்து நடத்துவீர்கள். கண்ணுள்ள போதே ரசி, கரும்புள்ள போதே ருசி என்பதைப் போல குரு உங்களுக்கு கொடுக்க வருகிறார். இருகரம் கூப்பி கொடுப்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். வாரி வழங்க வருகிறார் குரு, வளமுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு உழைப்பை கொடுத்து உழைப்பையும் கொடுப்பார், அதன் மூலம் உயர்வான வாழ்க்கையையும் கொடுப்பார் என்று சொல்லி இந்த ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஒரு ஜாதகமான குரு பெயர்ச்சி, அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சி. பணம் வந்து கொண்டே இருக்கும். பெயர் புகழ் செல்வாக்கு உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.